Hello friends, welcome back to Supriya Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம்னு நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது நேற்று டியூஸ்டே எடுத்த லாக் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது போஸ்ட் பண்ணுற அன்றைக்கி வெட்னஸ்டேவாக இருக்கும், புதன்கிழமையாக இருக்கும். எப்பயுமே பங்குனி செவ்வாய் அப்போ வந்து வீட்டில் வேல் வச்சுருக்கறத வேல் பூஜை பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பழைய லாக்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். என் பொண்ணு 10th exam எழுதுறதால நான் ஸ்கூலுக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து லீவ் கொடுத்துட்டேன், பாப்பா பார்த்துக்கணுன்ட்டு. சரி, நிதானமாக விளக்கெலாம் தேய்ச்சி வச்சுட்டு சாதனமாக பண்ணலான்னு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் இப்போ வந்து 5:45 மேலே ஆயிடுச்சு. விளக்கேற்றிட்டு அப்படியே ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். விபூதி குங்குமம் சந்தனம்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு பாயசம் வந்து பிரசாதமாக பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு சாமிக்கு படைச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செவ்வாய்க்கிழமைகளும் அபிஷேகம் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பங்குனி செவ்வாயாக இருக்கிறது இந்த மாதம் ஃபுல்லாக 4 வாரமாக பண்ணணும்னு பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் வேலை தேய்ச்சிட்டு கழுவிட்டு பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி எப்பயும் போல் பழம் வச்சு படைச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்து ரெகுலராக செய்யணும் போது டைம் நிறையா எடுத்துட்டு பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம அபிஷேகம் பண்ணால் விளக்கு தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் மட்டும் வியாழக்கிழமை தான் எப்பயும் விளக்கு தேய்ப்போம். அதனால் வந்து அப்படியே படைச்சிடுவேன். வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு எங்கள் ஏரியாவில் இருக்க முருகர் கோயிலுக்கு சாமி பார்க்க போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் நேராக போய் பாப்பா டியூஷனுக்கு கூப்பிட்டு வந்துடலாம், டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நேராக போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் பாப்பா பசிக்குதுமா சாப்பிட்டு போயிடலான்னு சொன்னதால் சரி ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு ஹோட்டலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செட் தோசை வடகரி, ஒரு பிளேட் இட்லி, சில்லி பரோட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணோம். பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியிலே ஒரு பழக்கடையில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் உங்கள் டைமை எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நன்றிகள் பல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.